மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் மிகவும் பிரபலமான அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவை சார்பாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர்கள், சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையின் மாநில தலைவரும் முதலியார் வெள்ளாளர்களின் பாதுகாவலர் சமூக ஆர்வலர் திரு வ ப பழனி அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடத்தினார்.
வேளாளர் சமுதாயத்திற்காக ஒரு ஆர்ப்பாட்டம் முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நம்முடைய சமுதாயம் பல்வேறு பட்டங்களாக இருந்தாலும், அதாவது முதலியார் பட்டம், பிள்ளைமார் பட்டம், கவுண்டர் பட்டம், செட்டியார் பட்டம், அகமுடையார் பட்டம், ரெட்டி பட்டம், பிள்ளை பட்டம் போன்ற பல்வேறு பட்டங்களால் நாம் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு சென்னையிலே முதல் முறையாக நாம் நம் சமுதாயத்துக்கான ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இதுவரைக்கும் நாம் அனைவரும் ஒரு கல்யாண மண்டபத்திலோ சின்ன இடத்திலோ கூட்டம் போடுவது செல்வது இந்த இருந்தது. ஆனால் அதை மாற்றி முதன் முதலில் ஒரு ஆர்ப்பாட்டம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் ஒரு நம்முடைய கோரிக்கையை ஏற்று பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதாவது வேளாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து சென்னை வந்து பார்த்தீங்கன்னா முதலியார் பட்டம் என்று பட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த முதலியார் பட்டத்தில் ஒடியார் பட்டம் இருக்கிறது, நாயக்கர் பட்டம் இருக்கிறது, போன்ற பிள்ளை பட்டம் போன்ற பட்டங்கள் இருக்கிறது, அகமுடையார் பட்டம் இருக்கின்றது. அதே திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி வந்து பிள்ளைமார் பட்டம் என்று சொல்வார்கள். திருச்சியிலே இருந்து கோயம்புத்தூருக்கு கவுண்டர் பட்டம் என்று சொல்வார்கள். ஒரு பிரச்சனையால் பல நூறுகள் ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்த நாம் அனைவரும் ஒன்று இணைந்து போராட இருக்கின்றோம். நம்முடைய சமுதாயம் இந்த எட்டு கோடி மக்கள் தமிழகத்திலே கணக்கெடுக்கும் போது பார்த்தால் மூன்று கோடிக்கு மேல் நம் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை சலுகைகள் மற்ற விஷயங்கள் அனைத்தையும் நமக்கு அரசாங்கம் கொடுக்கின்றதா என்று பார்க்கும்போது இல்லை என்றுதான் நாம் சொல்ல முடியும். அதனால்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றோம்.
முதல் அதாவது ஐந்து அம்ச கோரிக்கை, வேளாளர் நலன் காக்க ஐந்து அம்ச கோரிக்கை நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அதில் முதலாக வேளாளர் பெயரை மாற்று சமுதாயத்தில் கொடுத்திருக்கிறார்கள். அதனை வந்து திருப்பி மீண்டும் நமக்கு தர வேண்டும் அப்படி என்று ஒரு மத்திய அரசை வலியுறுத்தி நாம் கேட்டிருக்கின்றோம். அதாவது அவங்க வந்து அந்த வேளாளர் சமுதாயம் அவங்க கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏழு பிரிவுகளை ஒன்றாக சேர்ந்து கொடுத்தார்கள். ஆனா அந்த மூணு ஏழு பிரிவுல வந்து மூணு பிரிவுகள் வந்து எங்களுக்கு அந்த பட்டம் வேண்டாம், பெயர் வேண்டாம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் உயர் நீதிமன்றத்திலே வழக்கும் தொடுத்திருக்கிறார்கள். அதனால் நாம் ஒன்று கேட்டுக்கொள்கிற மத்திய அரசை நீங்கள் வற்புறுத்தி கொடுத்தாலும் அந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாததால் மூவாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளாளர் சமுதாயத்திற்கான பெயரை மீண்டும் வேளாளர் சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். இரண்டாவதாக வேளாளர்களுக்கு மிகப்பெரிய மக்கள் தொகை இருப்பதால் பிற்படுத்தப்பட்டியல வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் பத்து பர்சன்டேஜ் உள்ஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறோம். மூன்றாவதாக பாத்தீங்கன்னா சில நம்முடைய வேளாளர்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அதாவது கார்காத்தர், நாஞ்சில் நாட்டு வேளாளர், சைவ வேளாளர் போன்ற பல்வேறு நம்முடைய சமுதாயங்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறது. அதை மீண்டும் பிற்பட்டோர் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். நான்காவதாக பார்த்தீங்கன்னா சில வேளாளர்களுக்கு இடஒதுக்கீடே இல்லை. இப்ப திருச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்டு வேளாளர் அவங்களுக்கெல்லாம் வந்து இடஒதுக்கீடுல முற்பட்டோர் பட்டியலே இல்லை, பிற்பட்டோர் பட்டியலில் இல்லை, எந்த இதுல இல்லை. அதனால அவங்கள வந்து பிற்பட்டோர் பட்டியல கேட்கிறோம். எதுக்கு எல்லாரும் பிற்பட்டோர் பட்டியல் கேட்கிறோம் அப்படின்னா, வருகின்ற ஜாதி வாரி கணக்கெடுக்கும் போது அனைவரும் வேளாளர் அப்படின்று ஒரு கோரிக்கையோடு இந்த சமுதாயம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். இதுவரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விஷயங்களும் இந்த சமுதாயம் வந்து மேலோங்கி இருந்தது. அதாவது நூறு வருஷங்களுக்கு முன்னரே அனைத்து சமுதாய மக்களும், தன்னுடைய சமுதாய மக்கள் மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களும் மேலோங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டிலே நடேச முதலியார் அவர்கள் நீதி கட்சியை உருவாக்கினார். அந்த காலத்திலே பிற்பட்ட ஒடுக்கப்பட்டவரை வந்து ஆதி திராவிடர் என்று பல சலுகைகள் கொடுக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே வாதாடினார். அதே போல் அமெரிக்கா நூறு வருடங்கள் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்காத நேரத்திலே இந்த சென்னையிலே தான் முதன் முதலிலே பெண்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே. மதிய உணவு திட்டங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வேளாளர் சமுதாயம் தான் உருவாக்கிச்சு. அது காமராஜர் ஆட்சி சொல்றாங்களே தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சிலே நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சி மூலமாக தான் அந்த மதிய உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. பல்வேறு சாதனைகளை நீதி கட்சி உருவாக்கியது. அதன் பின்னர் அந்த இயக்கம் திராவிட கழகமாக தந்தை பெரியார் அவர்களால் மாற்றப்பட்டு பிற்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. அதே போல் அதிலிருந்து அண்ணா திமுக, இன்றைக்கு இருக்கின்ற அனைத்து திராவிட இயக்கங்களும் நாம் ஆரம்பித்த நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் ஆரம்பமே என்று சொல்லலாம். அதே போல் திமுக என்று சொன்னால் திமுக உருவாக்கியது ஐம்பெரும் தலைவர்களான பேரறிஞர் அண்ணா, நெடுஞ்செழியன் அவர்கள், என் என் நடராஜன், மதியழகன், அதே மாதிரி சம்பத். இந்த ஐம்பெரும் தலைவர்கள் நாலு பேர் முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருப்பதற்கு காரணம் இந்த வேளாளர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கமே. மற்ற விஷயங்கள் இன்னைக்கு வந்து சொல்றாங்க திராவிட இயக்கங்கள் தமிழ் தேசியம் என்று. தமிழ் தேசியம் உருவாக்குனதும் இந்த வேளாளர் சமுதாயம் என்பதை சொல்லிக்கொள்ள நாங்கள் பெருமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே மறைமலை அடிகளாரும் திருவிக்கா அவர்களும் தமிழ் தேசியத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார்கள். அது பிற்காலத்தில் கி ஆ பி விஸ்வநாதன் அவர்கள் அதை எடுத்து சென்றார்கள். இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று சில பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேலுப்பிள்ளை பிரபாகரனும் எங்கள் இனத்தை சார்ந்தவரே, அவரால் தான் இந்த தமிழ் மொழி உலக அளவிலே சென்றது என்றதை இந்த நேரத்தில் சொல்லலாம். எங்கெல்லாம் இலங்கை தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழ் மொழி பரப்பப்பட்டது. அந்த தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அனைவருமே எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை சொல்லிக் கொள்வது பெருமை கொள்கிறோம். இது மட்டுமல்ல, தமிழ் மொழியை பல்வேறு காலங்களிலே அதை காப்பாற்றியதும் இந்த வேளாளர் சமுதாயம் தான். அதாவது முஸ்லீம் ஆட்சி, பாண்டியர் ஆட்சி, எந்த ஆட்சி வந்தாலும் நம் சமுதாயத்தை சார்ந்த ஆதீனங்கள் அவர்கள் மூலமாக தான் இந்த தமிழ் மொழி காக்கப்பட்டது. அந்த தமிழ் மொழி மூலமாக தான் செம்மொழியெல்லாம் இன்று வாழ்ந்து வருகிறது. இதற்கு மூல காரணமும் வேளாளர் சமுதாயம் என்று சொல்லில்லை, நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். ஒவ்வொரு செய்தியும் பார்த்தீங்கன்னா வேளாளர் சமுதாயம் பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த காலத்துல வந்து காடுல வாழ்ந்த நம்மலாம் வந்து ஒரு நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னர் வேளாளர்கள் மக்கள், அதாவது காட்டிலே வாழ்ந்திருந்த மக்களை, காட்டிலே உண்கின்ற அந்த பண்டங்களை சாப்பிட்டு வாழ்ந்திருந்தவர்களை நாட்டுக்கு கொண்டு வந்து அவர்களை நாகரிகமாக மாற்றி உண்ண உணவு உடுத்த உடையும் கொடுத்தது வேளாளர் சமுதாயம் என்பதிலே பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம். இப்போ எல்லாரும் சொல்றாங்க இவர் வந்து வேளாளர்னா வேளாண் செய்யும் தொழில் அப்படின்னு சில தலைவர்கள் சொல்றாங்க. அது வந்து உண்மையிலே அது கிடையாது. ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு ஒரு எம்எஸ் படிச்சுட்டு ஒரு டாக்டர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மருத்துவர் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் பார்த்து எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு நர்ஸோ இல்லை ஒரு கம்பவுண்டரோ வந்து இன்ஜெக்ஷன் போடுறது வந்து அவங்க ஒரு நம்ம வந்து டாக்டரை ஏற்றுக்க முடியுமா? டாக்டர் டாக்டர் தான், கம்பவுண்டர் கம்பவுண்டர் தான். இந்த வேளாண்மை தொழிலை உருவாக்கி கொடுத்தது வேளாளர்கள். ஆனா அது பிற்காலத்தில் அனைத்து சமுதாயமும் வந்து வேளாளர் வேளாண்மை தொழில் செய்யறாங்க. அவர் சொல்றாரு வேளாளர் செய்யறது எல்லாமே வந்து வேளாளர்கள், அது தவறான கருத்து. அதனால பல்வேறு இது நம்ம விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு.
இன்றைக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு ஐம்பது நூறு பேர் வருவார்கள் அப்படின்னு எதிர்பார்த்து தான் நாங்கள் வந்தோம். ஆனா ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் இங்க வந்து கூடியிருக்கிறது வந்து மிகப்பெரிய, இது வந்து ஒரு முதல் முயற்சியை தான் நாம் சொல்லணும். இந்த முதல் முயற்சியை இவ்வளவு தூரம் வேலை இதுவாகும் போது அடுத்தடுத்த கட்டங்கள்ல நம்ம பல்வேறு விஷயங்கள் செய்ய இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் மீண்டும் சொல்லிக் கொள்கிறோம். பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறோம். இந்த வேண்டுகோள் எதற்காக அப்படின்னா, இந்த சமுதாயம் வளர வேண்டும், அடுத்த தலைமுறைகள் வாழ வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நீங்க போய் வாலண்டியரா கொடுக்குறீங்க. நீங்க சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட சில சமுதாயத்துக்கு மட்டும் நீங்க வந்து நாற்பது எம்எல்ஏ ஐம்பது எம்எல்ஏ எல்லாம் இருக்கிறாங்க. ஆனா எத்தனை பேர் வந்து நம் சமுதாயத்தை சார்ந்த நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா கிடையாது. திராவிட இயக்கத்தை உருவாக்கியதும் வேளாளர் இனமே, தமிழ் இயக்கத்தை ஆரம்பித்ததும் தமிழ் இயக்கமே. ஆனா இன்னைக்கு எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்பி இருக்கிறாங்க பார்த்தா, அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட கிடையாது. அதனால் தமிழக அரசும் மத்திய அரசும் எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நான் தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை மணி அண்ணன் அவர்கள் தொடங்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
போராட்டம், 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 வேளாளர்கள் போராட்டம், வேளாளர்கள் போராட்டம், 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 வேளாளர்கள் போராட்டம், வேளாளர்கள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், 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 வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம், வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம், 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 வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம், வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம். கொடுக்காதே, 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 வேளாளர் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே, வேளாளர் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே, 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 வேளாளர்கள் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே, வேளாளர் பெயரை மற்றவருக்கு கொடுக்காதே. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, பிற்படுத்தோர் பட்டியலில் பத்து பர்சன்ட் உள் ஒதுக்கீடு கொடு. பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு. தமிழக அரசே, தமிழக அரசே, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடு. வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை.
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து,
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து,
விரைந்து நடத்து, விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து.
வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்,
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
வேளாளர் சமுதாயமே ஒன்றுபடுவோம்.
வேளாளர் சமுதாயமே ஒன்றுபடுவோம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
வேளாளர்கள் பெயரை பறிக்காதே,
வேளாளர்கள் பெயரை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, வேளாளர்கள் பெயரை பறிக்காதே.
வேளாளர்கள் பெயரை பறிக்காதே.
போராட்டம், போராட்டம்,
போராட்டம், போராட்டம்,
வேளாளர்களின் போராட்டம்,
வேளாளர்களின் போராட்டம், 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 வேளாளர்கள் போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம். கொடுக்காதே, கொடுக்காதே, வேளாளர்கள் பெயரை கொடுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பிற்படுத்தோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடு. பிற்படுத்தோர் பட்டோர் பட்டியலில் பத்து சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடு. வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, முக்குலத்தோர் அகமுடையார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, வேளாளர் இல்லை, தேவேந்திர குலத்தார் வேளாளர் இல்லை. விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, விரைந்து நடத்து, வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து. வேளாளர் பெயர் பறிப்பு வழக்கினை விரைந்து நடத்து. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு.
வேளாளர் நல வாரியம் அமைத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வேளாளருக்கு வீர வணக்கம். எழுவோம், எழுவோம், எழுவோமே, எழுவோம், எழுவோம், எழுவோமே, வேளாளர் சமுதாயம் எழுவோமே, எழுவோம், எழுவோம், எழுவோமே, எழுவோம், எழுவோம், எழுவோமே.
வேளாளர் சமுதாயம் எழுவோமே. பொறுத்தது போதும், பொறுத்தது போதும், பொறுத்தது போதும், பொறுத்தது போதும். வேளாளர் சமுதாயமே பொங்கி எழு. மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். எங்கள் அண்ணாவை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். ஒன்றுபடு, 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 ஒன்றுபடு. ஆர்ப்பாட்டமா ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டமா ஆர்ப்பாட்டம். வேளாளர்களுக்காக ஆர்ப்பாட்டம். குரல் கொடு, குரல் கொடு, குரல் கொடு, குரல் கொடு. உன் உரிமைக்காக குரல் கொடு, குரல் கொடு, குரல் கொடு, குரல் கொடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். வேளாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஓய மாட்டோம். கொடுத்திடு, கொடுத்திடு, இடஒதுக்கீடு கொடுத்திடு, இடஒதுக்கீடு கொடுத்திடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஆரம்பம், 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 ஆரம்பம். வேளாளர்கள் போராட்டம் ஆரம்பம். தமிழக அரசே, தமிழக அரசே, வேளாளர்களுக்கு ஒதுக்கி கொடு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, வேளாளர்களுக்கு ஒதுக்கி கொடு. இனம் காப்போம், இனம் காப்போம், இனம் காப்போம், இனம் காப்போம், இனம் காப்போம், இனம் காப்போம். முதலியார் இனம் காப்போம், முதலியார் இனம் காப்போம்.
தமிழகம் முழுவதும் இரண்டு கோடி மக்கள் தொகைக்கு மேல் உள்ள முதலியார், பிள்ளைமார், கவுண்டர், செட்டியார், உடையார், அகமுடையார், நாயக்கர், பிள்ளை, ரெட்டி போன்ற இன்னும் பல பட்டங்களை கொண்ட அனைவரும் ஒன்றிணைந்து சென்னையில் முதல் முறையாக வெள்ளாளர் என்ற முறையில் வெள்ளாளர் சமுதாயத்தின் நலனை காக்க ஐந்து அம்ச கோரிக்கையை மத்திய மாநில அரசுகள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் நமக்காக அல்ல, நம் சமுதாயத்தின் அடுத்த தலைமுறைக்காக இழந்த நம் உரிமைகள், அதிகாரத்தை மீட்டெடுக்க வெள்ளாளர் நலன் காக்கும் ஐந்து அம்ச கோரிக்கை என்னவென்றால்: ஒன்று, வெள்ளாளர் பெயர் மீட்டெடுப்பு. இரண்டு, பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் வெள்ளாளர்களுக்கு பத்து சதவீதம் உள் இட ஒதுக்கீடு. மூன்று, முற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள வெள்ளாளர்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பு. நான்கு, இட ஒதுக்கீடு பட்டியலில் இல்லாத வெள்ளாளர்கள் பிரிவுகளை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இணைப்பு. மற்றும் ஐந்து, வருகின்ற ஜாதிவாரி கணக்கெடுக்கும் போது நம் சமுதாயத்தில் சார்ந்த அனைவரும் வெள்ளாளர் என்றும் ஒரே பெயரின் கீழ் கணக்கெடுக்க வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் வெள்ளாளர் நலன் காக்கும் ஐந்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம் என்று மாநில தலைவர் திரு வ ப பழனி அவர்கள் Success டிவியின் மூலம் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் துணைத் தலைவர் பிரபல வழக்கறிஞர் சங்கர் அவர்கள், மாநில செயலாளர் திரு நங்கை மணி முதலியார் அவர்கள், மாநில பொருளாளர் திரு ஜி பி பாபு அவர்கள், மாநில மகளிர் அணி தலைவி திருமதி தேவகி வேணுகோபால் அவர்கள், மாநில மருத்துவர் அணி தலைவர் திரு கஜேந்திர பாபு அவர்கள், சென்னை மண்டல தலைவர் திரு துளசி அவர்கள், செயலாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள், பொருளாளர் திரு கண்ணன் அவர்கள், சென்னை மகளிர் அணி தலைவி வழக்கறிஞர் திருமதி பூங்கொடி அவர்கள், உமா அவர்கள், பிரேமா அவர்கள், ஆனந்தி அவர்கள், மாநில தகவல் தொழில்நுட்ப தலைவர் திரு சுரேஷ் பாபு அவர்கள், கொள்கை பரப்பு செயலாளர் திரு பார்த்தசாரதி அவர்கள், கவிஞர் ராமலிங்கம் அவர்கள், திரு ஹரிதாஸ் அவர்கள், திரு முருகன் அவர்கள், திரு திவாகர் அவர்கள், திரு அன்புமணி அவர்கள், திரு மணிவண்ணன் அவர்கள், திரு ராமநாதன் அவர்கள், திரு திருவொற்றியூர் மணி முதலியார் அவர்கள், திரு அயப்பாக்கம் மாறன் முதலியார் அவர்கள், திரு கொளத்தூர் தயாளன் அவர்கள், திரு தனபால் அவர்கள், திரு கோவிந்தராஜன் அவர்கள், திரு அயனாவரம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், திரு ஜானகி ராமன் அவர்கள், திரு வண்ணாரப்பேட்டை ஜிம் பாபு அவர்கள், திரு கருணாகரன் அவர்கள், திரு இ பி சரவணன் அவர்கள், அரும்பாக்கம் நாஞ்சில் நாட்டு சங்கம், மடிப்பாக்கம் நாஞ்சில் நாட்டு சங்கம் மற்றும் பல முதலியார் வெள்ளாளர் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக முடித்தார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல செய்தி செய்தியாளருக்கு நம்ம வணக்கம் தெரிவித்துக் கொண்டு அனைத்து முதலியார் வேளாளர் சங்க பேரவையாக செய்தியாளர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளோ செய்தியாளர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை எடுத்ததற்கு மிக்க நன்றி. அனைத்து முதலியார் வேளாளர் சங்களின் பேரவை சார்பாக சென்னையில் உள்ள மத் இருபத்தி ஏழு சங்கங்களும் சேர்ந்து இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் ஒரு ஐந்து அம்ச கோரிக்கையாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கும் தமிழக முதல்வர்களுக்கும் வேண்டுகோளாக வைக்கின்றோம். இந்த வேளாளர் சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம். இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழ் மொழிக்காக பாடுபட்ட ஒரு சமுதாயம். பல்வேறு இயக்கங்களை உருவாக்கிய சமுதாயம். அது திராவிட இயக்கம் இருந்தாலும் சரி, தமிழ் தேசியம் இருந்தாலும் சரி, வேளாளர் சமுதாயம் முன்னிருந்து செயல்பட்டது. ஆதீனங்கள் இல்லை என்றால் இன்னைக்கு தமிழ் மொழி காப்பாற்றப்பட்டிருக்காது. அதே போல் இன்றைக்கு திராவிட இயக்கமான நடேச முதலியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டிலே உருவாக்கவில்லை என்றால் இந்த நூற்றி பத்து ஆண்டு திராவிட இயக்கம் கிடையாது. அக்காலத்திலே இந்த சமுதாயம் அனைத்து மக்களுக்காக பாடுபட்ட சமுதாயம். நடேச முதலியார் உருவாக்கிய நீதி கட்சியின் மூலமாக பல்வேறு சாதனைகள், அது ஒடுக்கப்பட்டவராக இருந்தாலும் சரி, பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கும் இந்த சமுதாயம் பாடுபட்டு இருக்கிறது. சில சமுதாயம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சமுதாயத்துக்கு மட்டும்தான் பாடுபடுவாங்க. ஆனால் பிற்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் உருவானதும் பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட ஐம்பெரும் தலைவர்களே நான்கு பேர்கள் இந்த வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கிறோம்.
அப்பேற்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த இந்த சமுதாயம் இன்றைக்கு எல்லா விஷயத்திலுமே வந்து தாழ்ந்து கொண்டிருக்கின்றது, அதிகாரங்களை இழந்து கொண்டிருக்கின்றது, உரிமைகளை இழந்து கொண்டிருக்கின்றது. அதனை மீண்டும் நாம் எடுக்க வேண்டும், சமுதாயம் ஒன்று சேர வேண்டும். ஏன்னா இன்றைக்கு பல்வேறு பட்டங்களால் பிரிக்கப்பட்டிருக்கிறது இந்த சமுதாயம். திருச்சியிலிருந்து சென்னை வந்து பார்த்தீங்கன்னா முதலியார், பிள்ளை, பிள்ளை, உடையார், நாயக்கர், அகமுடையார் போன்ற பட்டங்களால் பிரிந்திருக்கின்றன. அதே திருச்சியிலிருந்து கன்னியாகுமரி பிள்ளைமார் என்ற பட்டங்களால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர் கவுண்டர், அதாவது கொங்கு வேளாளர் கவுண்டராக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதல் முயற்சியாக அனைத்து நம் சமுதாயத்தும் ஒன்றிணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு எட்டு கோடி மக்கள் கொண்ட தமிழக மக்கள் தொகையிலே மூன்று கோடிக்கு மேல் எங்கள் சமுதாயம் இருக்கின்றது. அதற்கு வேண்டிய உரிய சலுகைகள் இந்த தமிழக அரசு கொடுக்க வேண்டும், மத்திய அரசு கொடுக்க வேண்டும். அதனை அதை வேண்டிதான் இந்த ஐந்து அம்ச கோரிக்கை. முதல் கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா, வேளாளர் சமுதாயம் வந்து பாரம்பரியமான ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்தோட பேரை வே மாற்று சமுதாயத்துக்கு கொடுக்கும்போது ஒன்று எங்களை வச்சு யாரும் பேசி கொடுத்துருக்கணும், இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு பிரிவுகள் கொண்ட ஒரு சமுதாயமாக அது சொல்லியிருக்காங்க. அந்த சமுதாயத்தில் இந்த ஏழுல வந்து மூணு பேர் வந்து எங்களுக்கு அந்த பெயர் வேண்டாம் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பெயரை எங்களுக்கு மீண்டும் தர வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இந்த நேரத்திலே. அதே மாதிரி பல்வேறு சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயங்கள் எங்களுக்கு உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிறுபான்மை உள்ள மக்களே போராடும் போது பெரும்பான்மை உள்ள மக்கள் ஏன் கேட்கக்கூடாது என்பதற்காக தான் பிற்பட்டோர் பட்டியல வந்து நாங்களும் பத்து பர்சன்ட் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று இந்த கோரிக்கை இரண்டாவது கோரிக்கை வச்சிருக்கிறோம். மூன்றாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா வேளாளர் சமுதாயம் வந்து பல்வேறு இதில் இருக்காங்க, ஃபார்வேர்டில் இருக்கிறாங்க, பேக்வேர்டில் இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒன்றா பிற்பட்டோர் பட்டியலில் கொண்டு வரணும். குறிப்பாக கார்காத்தா சங்கம், சைவ வேளாளர் சங்கம், நாஞ்சில் நாட்டு சங்கம் போன்ற சங்கங்கள், சமுதாயங்கள் முற்பட்டோர் பட்டியலில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் பிற்பட்டோர் பட்டியலில் கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்டிருக்கிறோம். நான்காவதாக சில வேளாளர் சமுதாயத்துக்கு வந்து நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் உள்ளன வேளாளர் சமுதாயம். அதில் சில சமுதாயத்துக்கு வந்து இடஒதுக்கீடே இல்லை. இப்போ எங்கள் திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஆறு நாட்டு வேளாளர் சொல்லுவாங்க, சாரதாஸ் போன்ற பெரிய பெரிய கம்பெனிகள்லாம் உள்ள ஒரு சமுதாயம். அவங்க வந்து இடஒதுக்கீடுலே இல்லை, அவங்கள வந்து இடஒதுக்கீடு கொண்டு வரணும்னு கேட்டிருக்கிறோம். ஐந்தாவதாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இந்த நேரத்தில் வந்து அனைவரும் எங்கள் சமுதாயம் நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் ஒன்றாக சேர்த்து வேளாளர் என்று எங்களை அறிவிக்க வேண்டும் அப்படின்னு ஐந்தாவது கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த ஐந்து கோரிக்கையும் பாரத பிரதமர் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். அதே போல சில பிரச்சனைகளும் இருக்கின்றன எங்கள் சமுதாயத்துக்கு. இன்றைக்கு இந்த நேரத்திலே வந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது துளு வேளாளரை வந்து முக்குலத்தோர் அகமுடையாராக சேர்த்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தனியாக ஜீவோ வந்து ஒரு ஆறு நாள் நாலு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாரு. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தமிழக முதல்வருக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அதாவது ஒரு சமுதாயம் வந்து அந்த காலத்தில் இடஒதுக்கீட்டில் ஒன் ஏல வந்து எப்படி இருக்கும்னா, அகமுடையார் பிலாங்ஸ் டு முக்குலத்தோர் பிராக்கெட்ல வந்து சதர்ன் ரீஜன் இருந்தது. ஒன் பியில் வந்து பார்த்தீங்கன்னா Agamudayar belongs to northern zone இருந்தது. ஒன் சி வந்து துளுவ துளுவ, இதுதான் காலங்காலமாக இருந்தது. ஆனால் சில குறிப்பிட்ட சமுதாய மக்கள் அப்போ பிற்பட்டோர் தலைவர் அவர் இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். அவர் என்ன செஞ்சார், எங்கள் சமுதாயத்தை இந்த வேளாளர் உள்ள துளுவேளாளர் சமுதாயத்தை முற்பட்டோர் பட்டியலில் அணைச்சிட்டாரு. அப்போது இந்த துளுவேளாளர் சமுதாயத்தை அந்த தலைவர் அவர்கள் அன்றைய முதலமைச்சர் எம்ஜி ராமச்சந்திரனை பார்க்கறதுக்கு போகும்போது அவர் இவர் வந்திருக்கிறார்னு கேள்விப்பட்டு செக்ரட்டேரியட்டில் அவரே தன்னோட ரூம்லேருந்து இறங்கி வந்து இவர் கூப்பிட்டு என்ன விஷயம் கேட்கும்போது இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லும்போது உடனே எங்கள் துளுவேளாளர் சமுதாயத்தை அவர் பிற்பட்டோர் பட்டியலில் மீண்டும் இணைச்சிட்டாரு. ஆனால் அந்த நலவாரிய தலைவர், அப்போது இருந்த நலவாரிய தலைவர் வேண்டுமென்றே வந்து அகமுடையார் இன்க்ளூட் துழுவ அண்ட் தொழுவன் போட்டார். அதை வந்து இன்றைய தலைமை இது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பழையபடி எங்களுக்கு பிரித்து கொடுத்ததுக்கு எங்கள் சமுதாயத்தின் சார்பாகவும் நாற்பத்தி ரெண்டு பிரிவுகள் சார்பாகவும் இதற்காக உழைத்த அனைத்து நான் தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கொள்கிறேன். அதே மாதிரி முத முதல்வர்களும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐந்து பேர் டபிள்யூ பி பழனி, நான் அனைத்து முதலியார் வேளாளர் சங்கங்களின் பேரவையோட தலைவராக இருக்கிறேன். நன்றி.